Hi all, welcome to Akilavlogs. இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் என்ன டிஃபன் சொல்லிட்டு ஒரு புது வகையான டிஃபன் செய்கிறோம். அது என்ன டிஃபன் பார்க்கலாம் வாங்க எல்லாரும். ஒரு கடாய் வச்சு ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் மாவு போட்டு கிளற போகிறோம். அது வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மாவை கொட்டி கிளறிக்கலாங்க. அடுப்பை வந்து சிறுக வச்சுக்கலாம். இன்னொரு கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். இன்னொரு கடாய் வச்சு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 4 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த இடத்துல உங்களுக்கு காரம் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டுக்கலாம். ஒரு 2 வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் வதக்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கினது போதும். இப்போ கொஞ்சம் வெங்காயம் சின்னதாக 2 மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். தேங்காய் திருகினது போட்டு ரொம்பலாம் வதக்க தேவையில்லை, சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம முன்ன மாவு கொட்டி கலரணும் இல்லைங்களா, அதில் வந்து இதை போட்டு கலரி உருட்டி ஆவியில் வேக வைக்கணும். நான் அதை ரெண்டையும் ரெடி பண்ணிவிட்டு உருட்டிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த அரிசி பச்சரிசி மாவில் செஞ்சது. நாங்கள் அரிசி மாவு உடச்சிருந்தோம். அந்த அரிசி மாவு உடச்சதை கொஞ்சம் சலிச்சுட்டு அதில் வந்த மாவில் நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி எல்லாம் தாளித்து தேங்காய் பூவெல்லாம் போட்டு உருட்டி ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கோம். இதுக்கு தேங்காய் துவையல் வச்சுருக்கோம். சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.